அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to boiling pot recipes. நம்ம சேனலில் இன்றைக்கி tips வீடியோ தான் பார்க்க போகிறோம். tips கூடவே ரெசிபீஸும் சேர்த்து பார்க்க போகிறோம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இடையிடையே நிறைய டிப்ஸும் சொல்லியிருக்கேன், அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னுமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து மதியானம் பருப்பு கடைஞ்சிருப்போம், அது வந்து மீதமாயிடும் சம்டைம்ஸ். அதை வந்து நைட்டுக்கு டின்னருக்கு சாம்பாராக எப்படி கன்வெர்ட் பண்ணுறதுன்னா பார்க்க போகிறோம். அது பருப்பு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுக்கலாம். உரித்து ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு தக்காளி, மூணு கத்திரிக்காய், ஒரு கேரட். உங்களுக்கு தேவையான விருப்பமான காய்கறிகள் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழை, கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். கரைச்சி தனியாக வச்சுக்கலாம் புளியை. இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து எதுவுமே தாளிக்க வேணாம், ஏன்னா நம்ம பருப்புலேயே கடுகு உளுந்தெல்லாம் போட்டு தாளிச்சிருப்போம். அதனால வெறும் வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினோடனே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் புளியை கூட ஸ்கிப் பண்ணிவிட்டு தக்காளி அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த புளிப்பு டேஸ்ட்லேயே சாம்பார் நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா கேரட், நறுக்கி வச்சுருக்க கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் பீன்ஸ், மாங்காய் அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். காய்கறி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறமா சாம்பார் பவுடர் இல்லைன்னா குழம்பு மசாலா தூள். நான் வந்து இன்றைக்கி குழம்பு மசாலா தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் கொதித்ததுக்கப்புறமா காய்கறி நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதில் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சாம்பார் திக்காக வேணும்னா திக்காக செஞ்சிக்கலாம், இல்லை தண்ணியாக வேணும்னா தண்ணியாக கூட கரைச்சிக்கலாம். பருப்பு சேர்த்துட்டு தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தோம்ல புளி கரைசல், அதையும் சேர்த்துட்டு மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சா போதும், நமக்கு சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிடும். இதை நீங்கள் அப்படியே குக்கர்லேயும் பண்ணலாம். குக்கரில் பண்ணிங்கன்னா டைம் சேவிங்காக இருக்கும், டக்குன்னு ரெடி ஆகிடும். கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிடும். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம உளுந்து அரைக்கும்போது ஐஸ் வாட்டர் வச்சு அரைச்சோன்னா நல்ல மாவு வந்து உப்பி வரும், நிறையா மாவு கிடைக்கும் நமக்கு.
உளுந்து அரைக்கும்போது இந்த மாதிரி ஐஸ் தண்ணி ஊற்றி அரைக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் உளுந்து ஊறினதுக்கப்புறமா ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறமா அரைச்சிங்கன்னா நல்லா மாவு வந்து நல்லா அப்படியே பந்து மாதிரி நமக்கு நல்லா கிடைக்கும். அது அந்த அந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைங்க. ஃபஸ்ட்டே நம்ம தண்ணியை ஊற்றிட்டோன்னா நமக்கு அந்தளவுக்கு சாஃப்டாக கிடைக்காது. இந்த மாதிரி நல்லா இப்போ நான் கையில் எடுத்து காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கணும். நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக இருக்கணும். அப்போ அந்த மாதிரி இருந்தால் தான் இட்லி நல்லா சாஃப்டாக கிடைக்கும் நமக்கு, தோசையும் நல்லா கிறிஸ்பியாக வரும். அதே மாதிரி உளுந்து அரைக்கும் போது ஒரு அரை வெண்டைக்காய் சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்கும் இட்லி. இப்போ பாருங்கள், அடுத்த நாள் இந்த மாதிரி புளிச்சு வந்துருச்சு. மாவு சூப்பராக ஃப்ளஃபியாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். குக்கரில் பருப்பு, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வேக வைக்கும்போது அதுலேருந்து தண்ணி வெளியில் வந்து ஸ்டவ்வு அப்புறம் வந்து கவுண்டர் டாப் சைடில் இருக்க டைல்ஸ்லலாம் தெரித்து நமக்கு வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்பவே க சிரமமாயிரும். அதை தவிர்க்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு kitchen டவல் எடுத்துகிட்டு அதை நல்லா நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு இந்த மாதிரி சுற்றி வச்சிட்டிங்கன்னா இந்த குக்கர்லேருந்து வர தண்ணியை துணி அப்சர்வ் பண்ணிக்கும், நமக்கும் சிரமம் இல்லாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம டெய்லி பால் காய்ச்சுவோம். பால் காய்ச்சறதுலேருந்து அது மேலே ஆடை படியும் இல்லையா, அதை எடுத்து வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி சில்வர் பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணுங்கள். பிளாஸ்டிக் டப்பாவில் ஸ்டோர் பண்ணுறதை விட சில்வரில் பண்ணுறதுனால ரொம்ப நாளைக்கு அது அந்த கருப்பு கருப்பாக பூக்கும் அந்த மாதிரி இல்லாமல் இருக்கும். நான் இது ஃபிஃப்டீன் டேஸ் தான் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சது. இது நெய் வெண்ணெய்க்கு மட்டும் யூஸ் ஆகாது, நமக்கு ஃப்ரெஷ் க்ரீம் ரெடி பண்ணவும் யூஸ் ஆகும். இப்போ பன்னீர் பட்டர் மசாலா செய்கிறோம் அப்படின்னா கடைசியாக இதுலேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பன்னீர் பட்டர் மசாலாவோட டேஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நெய் எப்படி காய்ச்சிறது அப்படின்றத பார்க்கலாம். நம்ம நெய் காய்ச்சறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜிலேருந்து ஒரு ரெண்டு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து வெளியில் வச்சுருங்க. அந்த சில்னஸ் போனதுக்கப்புறமா நம்ம அரைக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் பாலாடையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. அளவெல்லாம் இல்லை, ஒரு அளவுக்கு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நமக்கு வெண்ணெய் வந்துடும். ஒரு மூணுலேருந்து நாலு சுற்று சுற்றுனாவே போதும். நீங்கள் ஐஸ் வாட்ரு ஊற்றியும் அரைக்கலாம், நல்லா கிடைக்கும் நமக்கு. நல்லா பந்து மாதிரி வெண்ணெய் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன். நம்ம வெண்ணெய் மட்டும் போதுனாலும் வெண்ணெய் அப்படியே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம தேவையான போது நெய் காய்ச்சிக்கலாம். நமக்கு சூப்பரான வெண்ணெய் கிடச்சிடுச்சு. நான் இதை ரெண்டு இதுவாக போட்டு அரைச்சேன்.
இந்த மாதிரி பால்ஸ் கிடச்சிருக்கு நமக்கு. இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். நார்மல் வாட்டர் ஊற்றிட்டு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி அப்புறம் நம்ம அப்படியே பால்ஸாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால அது வந்து அதோட மணம் நல்லாயிருக்கும். வெண்ணெயோட அந்த வாசனை சூப்பராக இருக்கும். இப்போ அந்த வாட்டரை கீழே ஊற்றிடலாம். இப்போ நம்ம நெய் காய்ச்சிறது எப்படின்னு பார்க்கலாம். வானல் நல்லா சூடு பண்ணிவிட்டு நம்ம வெண்ணெயை போட்டுடலாம். வெண்ணெய் போட்டு ஒரு லோ ஃப்ளேமில் பதினஞ்சு நிமிஷம் வச்சுருந்திங்கன்னா நமக்கு நெய் தயாராகிடும். இடையிடையே இந்த மாதிரி கிளறி கிளறி விடுங்க. மேலே இருக்க அந்த ஒயிட் கலரில் அந்த பபிள்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அப்படியே நல்லா கிளறி விட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும் நமக்கு நெய். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எல்லோயிஷாக இருக்குன்னு. நம்ம டெய்லி வாங்குகிற பால்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சோன்னா நமக்கு அந்த ஒரு மாதத்துக்கு தேவையான நெய் கிடச்சிடும். அவ்வளோதான். நல்லா அது கொதித்து அந்த அடியில் இருக்க அந்த கசடு எல்லாமே ப்ரௌன் கலரில் மாற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ நல்லா ப்ரௌனாக மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை சேர்க்கும்போது அவ்வளோ வாசனையாக இருக்கும், சீக்கிரமாக கெட்டு போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்ல மணமாக இருக்கும். இப்போ ஒரு கொத்து கீரை அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி இருக்கும். இப்போ அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இந்த முருங்கைக்கீரை அவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்சது. இதை நெய்யில் வறுத்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை அப்படியே சாப்பிட்றலாம். கொஞ்சம் வெது வெதுப்பாக அப்படி சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும் இந்த முருங்கைக்கீரை. கீரை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சாப்பிடுவாங்க. அப்படியே சாப்பிட பிடிக்கலனாலும் லைட்டாக சர்க்கரை தூவி கூட சாப்பிட்லாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கண்ணுக்கு ரொம்ப நல்லது இந்த கீரை. அதனால் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நெய் காய்ச்சும் போதெல்லாம் மறக்காமல் கொஞ்சம் ஜாஸ்தியாக முருங்கைக்கீரை சேர்த்து பொரித்து சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லது உடம்புக்கு. இப்போ நல்லா நெய் ஆறிடுச்சு. நம்ம நம்ம இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நீங்கள் சில்வர் பாத்திரம் இல்லை அப்படின்னா கண்ணாடி பாட்டிலில் தான் ஸ்டோர் பண்ணணும். அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறதுனால ரொம்ப நாளைக்கு கெடாமல் அந்த வாசனை மாறாமல் இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வெண்ணெய் அடித்த பாத்திரம் இல்லை எண்ணெய் பிசுக்கான பாத்திரத்தையெல்லாம் எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை இந்த மாதிரி ஊற்றி விட்டுருங்க. அதில் ஒவ்வொரு பாத்திரத்துலேயும் நல்லா ஃபில் பண்ணி வச்சுருங்க.
கொஞ்சம் நேரம் போல் நல்லா அந்த சுடு தண்ணியில் ஊறினதுக்கு அப்புறமா நம்ம லிக்விட் போட்டு கழுவிட்டோம் அப்படின்னா ஈஸியாக அதில் இருக்க எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம காஞ்ச மிளகா ஏதாவது டிஷ்ஷுக்கு அப்படியே அரைச்சி சேர்க்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் வெறும் தண்ணியில் ஊற வைக்காமல் சுடு தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அரைச்சிங்கன்னா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரை அரைஞ்சி நமக்கு கிடைக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம எப்போவுமே பாவக்காய் பொரிக்கும் போது பசங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க, சம்டைம்ஸ் பெரியவங்களுமே சாப்பிட மாட்டாங்க. அது எப்படி நம்ம பாதி அளவுக்கு கசப்பை குறைச்சிட்டு நல்லா கிறிஸ்பியாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம ஒரு பவுலில் பாவக்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் மீடியம் ஸ்லைஸில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக கல்லுப்பு தண்ணியும் சேர்த்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுருங்க. அப்படியே டைம் இருக்குது அப்படின்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கூட ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஊறினதுக்கப்புறமா ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு திருப்பி ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ தனியாக வேறு பவுலுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு அதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட தயிர் இருந்ததுன்னா இதில் தயிர் கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை லெமனை இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுடலாம். லெமனும் உப்பும் சேர்க்கறதுனால நமக்கு வந்து கா அந்த கசப்பு வந்து கம்மியாகும். அதுக்காக தான் சேர்த்துட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு இப்போ தோசை தவாவில் பொரித்து எடுத்திங்கன்னா நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக pavakkai fry கிடைக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்கள்லாம் விரும்பியே சாப்பிடுவாங்க. நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். உங்களுக்கு வேணும்னா அந்த மசாலா கூட அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். இன்னுமே நல்லா கிறிஸ்பினஸ் கிடைக்கும். இப்போ நல்லா பொரித்து எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு வந்திருக்குன்னு. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி இன்ஸ்டண்ட்டான ஒரு பொடி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா நான் ரெண்டு மிளகா மட்டும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு அதிகமாக தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக, ஃபைன் பேஸ்ட் இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தால் கூட நல்லா தான் இருக்கும். ஃபைன் பேஸ்ட்டாகவும் அரைச்சி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பொட்டுக்கடலை பொடி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இட்லி தோசை கூட வச்சு சாப்பிடும்போது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம அதிகமாக கருவேப்பிலை வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அதை இந்த மாதிரி உருவிட்டு இந்த மாதிரி ஒரு சல்லடையில் வச்சுட்டு தண்ணியில் காட்டினீங்கன்னா நல்லா அலசி எடுத்துக்கலாம், மண்ணெல்லாம் இல்லாமல். அலசினதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் வச்சு இந்த மாதிரி தொடச்சிக்கோங்க. லைட்டாக அழுத்தம் கொடுத்து அழுத்துனீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் அந்த கிளாத் நல்லா உறிஞ்சிக்கும். அதுக்கப்புறமா ஒரு பெரிய பிளேட்டில் கொட்டி கொஞ்ச நேரம் நல்லா அந்த தண்ணியோட இதெல்லாம் எவாப்ரேட் ஆனதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும் கருவேப்பிலை. தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் ட்ரை ஆனதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணுங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம புதினாலாம் வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே வச்சிடாமல் இந்த மாதிரி இலைகளை கிள்ளிட்டு ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு. இது எல்லாருமே யூஸ் பண்ணுற டிப்பு தான். இந்த புதினா வந்து நம்ம இலையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த காம்பை வந்து தூக்கி போடாமல் வேஸ்ட்டான வாட்டர் பாட்டில்ஸ் இல்லை அப்புறம் பக்கெட்ஸ் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதில் அதில் கொஞ்சம் மண்ணை நிரப்பி இந்த புதினா குச்சியை அதில் வந்து ஊண்டி வச்சிட்டிங்கன்னா ரெண்டு மூணு நாள்லேயே நமக்கு வந்து புதினா வந்து வளர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி மல்லித்தழையும் இந்த காம்போடையே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ரசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்ல மணமாக இருக்கும் ரசம். அடுத்து ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா காய்கறி சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கை முருங்கைக்காய் இதெல்லாமே நறுக்கி சேர்த்துக்கலாம். இது மூணு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும் இந்த குழம்புக்கு. கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் இது மூணோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். காய்கறி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு தண்ணி பாலில் நான் குழம்பு மசாலா கரைச்சி வச்சுருந்தேன். ஒரு தேங்காயில் தண்ணி பால், தலைப்பால் தனியாக கடைசியாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு கொதிக்க விட்டு நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பை எடுத்து வேக வச்சு வச்சுருந்தேன். அந்த பாசிப்பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுருங்க. அது கொஞ்சம் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தோம் தலைப்பால், அதை சேர்த்துக்கலாம். அதாவது கெட்டிப்பால், முதல் பால் சேர்த்துக்கலாம்.
தலைப்பால் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான பைத்தானம் ரெடி ஆயிரும். இதோட மெத்தட் ஒன் வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு தேங்காய் பால் சோறு அப்புறம் சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.